இன்றைய காலகட்டத்தில் தைராய்டு பிரச்சனைகள், குறிப்பாக hypothyroid அதிகரித்து வருவதை பார்க்கிறோம். தைராய்டு சுரப்பி போதுமான ஹார்மோன்களை உற்பத்தி செய்யாத போது ஏற்படும் இந்த நிலைக்கு மருந்துகள் எடுத்துக்கொள்வதுடன் உணவு முறையிலும் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். Hypothyroid நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய அல்லது கட்டுப்படுத்த வேண்டிய சில முக்கியமான உணவுகளைப் பற்றி இப்போது பார்க்கலாம். ஒன்றாவது, கோய்ட்ரோஜெனிக் உணவுகள். இந்த உணவுகள் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியில் தலையிடலாம். இருப்பினும் சமைக்கும்போது இந்த உணவுகளின் காய்ட்ரோஜெனிக் தன்மை குறையும். முக்கியமாக தவிர்க்க வேண்டிய உணவுகள்: காய்கறிகள், முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், புரோக்கோலி, முள்ளங்கி, டர்னிப், கடுகு கீரை. இவற்றை பச்சையாக உட்கொள்வதை தவிர்க்கவும். சோயா பொருட்கள், சோயா பால், டோஃபு, சோயா சாஸ் போன்ற சோயா பொருட்களை அதிக அளவில் எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். இவை தைராய்டு ஹார்மோன் உறிஞ்சுதலில் தலையிடலாம். இரண்டாவது, குளூடன் உணவுகள். சில hypothyroid நோயாளிகளுக்கு, குறிப்பாக ஹாஷிமோட்டோஸ் தைராய்டிடிஸ் உள்ளவர்களுக்கு குளூடன் உணவுகள் அழற்சியை தூண்டலாம். கோதுமை, பார்லி, கம்பு போன்ற தானியங்களில் குளூடன் உள்ளது. உங்களுக்கு குளூடன் உணர்திறன் இருந்தால் இந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மூன்றாவது, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் சர்க்கரை. அதிக சர்க்கரை, ஆரோக்கியமற்ற கொழுப்புகள் மற்றும் செயற்கை சேர்க்கைகள் கொண்ட பதப்படுத்தப்பட்ட உணவுகள் உடல் எடையை அதிகரிக்கச் செய்யலாம். Hypothyroid உள்ளவர்களுக்கு வளர்ச்சிதை மாற்றம் மெதுவாக இருப்பதால் எடை அதிகரிப்பு ஒரு பொதுவான பிரச்சனை. குறைந்த சர்க்கரை, இயற்கையான மற்றும் சமைத்த உணவுகளை உண்ணப் பழகுங்கள். நான்காவது, வறுத்த உணவுகள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகள். டிரான்ஸ் கொழுப்புகள் மற்றும் அதிக நிறைவுற்ற கொழுப்புகள் கொண்ட வறுத்த உணவுகள் மற்றும் துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அழற்சியை அதிகரித்து தைராய்டு செயல்பாட்டை பாதிக்கலாம். ஆரோக்கியமான கொழுப்புகளான ஆலிவ் எண்ணெய், அவகேடோ, நட்ஸ் போன்றவற்றை மிதமான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாவது, அதிக நார்ச்சத்து உணவுகள். நார்ச்சத்து ஆரோக்கியமானதென்றாலும் தைராய்டு ஹார்மோன் மாத்திரைகள் எடுத்துக்கொண்ட பிறகு உடனடியாக அதிக நார்ச்சத்து உணவுகளை உட்கொள்வது மாத்திரையின் உறிஞ்சுதலை பாதிக்கலாம். தைராய்டு மாத்திரை எடுத்துக்கொண்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகு நார்ச்சத்து உணவுகளை உட்கொள்ளலாம். ஆறாவது, காஃபி மற்றும் சில பானங்கள். காஃபி மற்றும் தேநீரில் உள்ள காஃபின் தைராய்டு ஹார்மோன் மாத்திரையின் உறிஞ்சுதலை பாதிக்கலாம். மாத்திரை எடுத்துக்கொண்ட பிறகு ஒரு மணி நேரத்திற்கு காஃபி குடிப்பதை தவிர்க்கவும். முக்கிய குறிப்பு: இந்த உணவுகள் பொதுவாக தவிர்க்கப்பட வேண்டியவை என்றாலும் ஒவ்வொரு நபரின் உடலும் வேறுபடும். எனவே உங்கள் மருத்துவர் அல்லது ஒரு ஊட்டச்சத்து நிபுணருடன் கலந்தாலோசித்து உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற உணவுத் திட்டத்தை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். ஆரோக்கியமான உணவு பழக்கம், சரியான மருந்துகள் மற்றும் ஒரு நல்ல வாழ்க்கை முறை ஹைப்போதைராய்டை சிறப்பாக நிர்வகிக்க உதவும். நன்றி.